நேயர்களுக்கு இனிய வணக்கம். குரு குரு அப்படின்னா யாருங்க? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா நம்ம பெத்த தாய், இவங்க தான் நம்மளுடைய பிதா, நம்மளுடைய அப்பா யாரு, இவங்க பேரு என்ன, இவங்க தான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம்முடைய அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா, இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உன்னையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதா தான் குருவை அறிமுகப்படுத்துறாங்க. குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறாங்க தான் தெய்வம் இருக்காங்க. பாருங்க, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே இருக்காரு. அப்பானா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க. குரு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானக்கான நம்ம பயப்படுவோம். சனி ஐயோ ஏழரை சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க, அள்ளி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில நன்மைகள், பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. 2025 பிப்ரவரி மாசத்தப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, சுபகாரியங்கள் நடக்க போகுது, தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பார்க்க போறோங்க. ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் பலனும் வாய்ந்ததாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி. அதையும் சொல்றாங்க. சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மாறுதாங்க, குரு வக்ர நிவர்த்தியும் அதுலயும் பலன்களும் இருக்கு, தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ குரு வக்ர நிவர்த்தி, குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கறவங்கள குருன்னு சொல்றோம், சரிங்களா? இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோங்க. 25 பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால சிம்மம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரப்போகுது. அதிர்ஷ்ட மலையில நனைய போறீங்க சிம்மம் ராசிக்காரங்களே. பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைவதால சிம்மம் ராசியினர் எந்த பிரச்சனையிலும் இருந்து எல்லாம் விடுபட போறீங்க. உங்களுக்கு கிடைக்க போகும் நட்பலன்களை நம்ம இப்ப பார்க்கலாங்க. 2025ஆம் ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது, சுக்கிரன், செவ்வாய், புதன் உள்ளிட்ட முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி எல்லாமே ஏற்பட போகுது. அந்த வகையில பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி நிகழுது. இது சிம்ம ராசியில ஏற்பட போகும் தாக்கத்தை பத்தி நம்ம பார்க்கலாங்க, சுருக்கமா பார்க்கலாங்க. குரு தற்போது ரிஷபராசியில் வக்ரமா வீற்றிருக்கிறாரு. நீ வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி அப்போ குரு வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தியாகி இயல்பு நிலைக்கு திரும்ப போறாரு.
குரு தனம் குடும்பத்துக்கு காரணமா இருக்கிறாருங்க. நம் அன்றாட வாழ்க்கையில குரு பயணிப்பதால அவரது வக்ர நிவர்த்தி முக்கியத்துவமா இருக்குது. உங்க ராசியானது 50ஆம் இடத்துல இருக்குது. உங்க ராசியானது 5வது இடத்துல இருக்குதுங்க. ராசியில 12 ராசியில உங்க ராசி 5வது இடத்துல இருக்குது. 5 என்பது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடங்க. சிம்மம் என்பது சூரியன் ஆதிக்கம் செய்யக்கூடிய வீடுங்க. தலைவர், பொதுநல தொண்டர், நாகரீகம் மிக்கவர், நகரத்தை நிர்மாணிக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொண்டவங்களா சிம்மம் ராசிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு ஆபீஸ் இருந்ததுன்னா அந்த ஆபீஸ்ல முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடியவங்க நம்ம சிம்மம் ராசிக்காரங்களா தாங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு தலைமை பண்புக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில குரு நம்மளுக்கு எந்த ஒரு செயலை செஞ்சு கொடுத்தாலும் அவங்கள குருன்னு சொல்றோம். அவங்க எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்க மாட்டேங்கிறோம் அதுதாங்க நம்ம குரு வக்ர நிவர்த்தியிலையும் அந்த அளவுக்கு பயன்கள் இருக்குங்க. குரு வக்ரமாக இருந்த இடமானது ரிஷப ராசிக்குள்ள இருப்பதால உங்களுடைய ராசி லக்கணத்துல 10வது இடத்துல இருப்பதால தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல பாதகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல விடுதலை அடையும் யோகம் பெற போறீங்க. கன்னி துறையில இருப்பவங்களுக்கு, வெளிநாடுகள்ல இருப்பவங்களுக்கும் வேலை பறிபோவது போன்ற பிரச்சனை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பயத்துக்கெல்லாம் தெளிவு பிறக்க போகுது. உங்க வாழ்க்கைக்கு ஒரு ஒளி பிறக்க போகுது. 10ல குரு அமரும் போது பதவி பறிபோகும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். பதவி பறிபோகவில்லை, உங்களுடைய புதிய பதவி கிடைக்கும் என்பதுதான் தன்மை. பதவி பறிபோச்சு நீங்க கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம். புதிய பதவி, உயர்ந்த பதவி கிடைக்க போகுது, அதுதான் உண்மை. வேறு வேலை மாற்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். கூடுதல் பணி சுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம், பணவி உயர்வு அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சிம்மம் ராசி சிம்ம லக்கணதாரர்கள் குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு, அதாவது மே மாசத்துல ரிஷபம் ராசியில இருந்து குரு பெயர்ந்து சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. தொழில்ல வாய்ப்புகள் உருவாக போகுது. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. தந்தையின் உடல் நலத்துல இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே குறைய போகுதுங்க. குரு உங்களுடைய 5ஆம் இடத்துக்காரர் என்பதால உங்களுடைய பிள்ளைகளின் கல்வி விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இழுப்பறியா இருந்து வந்த அனைத்து காரியங்களையும் நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுக்கு வரும் வாய்ப்பு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. குரு நிவர்த்தி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உண்டாக்க போகுதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் மெடிசன் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான காலமாக இந்த காலகட்டம், அதாவது குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் இருக்கு. அரசியல் வாழ்க்கையில இறங்குறவங்களுக்கு சூப்பரான காலமா இருக்க போகுது.
நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. அரசியல்ல உயர் பதவிகளை பெற போறீங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெற போறீங்க. நரசிம்மர் கோயிலுக்கு சென்று அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்பவர்களுக்கு வளர்ச்சிகள் தடையில்லாமல் வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நல்லபடியாக மேம்படுத்துறதுக்கு ஆன சூழல் தான் இந்த குரு வக்ர நிவர்த்தி. ஏழைகளுக்கு உதவி செய்வது நன்மையை தரும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை குறைக்க செய்யுங்க. கோதுமை தானம் நீங்க பண்ணீங்கன்னா, இல்லாதவங்களுக்கு கோதுமை தானம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில நட்பலங்கள் பல மடங்கு கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரங்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்திலிருந்து அந்த குரு முடியிற அந்த வக்ர நிவர்த்தி முடியிற காலம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. நீங்களே எதிர்பாராத அனைத்து காரியங்களும் நடக்கும். திருமணமாகாத சிம்மம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. தொழில வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு தொழில வளர்ச்சி லாபம் எல்லாம் வரப்போகுது. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தங்கு தடையின்றி நடக்க போகுது. உங்க இல்லத்துல புதிய நபர்களோட வருகையால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருக போகுது. இது நாள் வரைக்கும் இழுப்பறியா இருந்த அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உங்களை மதிக்காத உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க ஊர் உலகமெல்லாம் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் பத்தி புகழ போறாங்க. உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்க போகுது. நீங்க பணி செய்யற பணி இடத்துல சக ஊழியர்கள் உங்களை வந்து ஒரு சகோதர சகோதரிகளா பழக போறாங்க. உங்க முதலாளி உங்களை ஒரு தொழிலாளி மாதிரி பார்க்காம அவங்க கூட பிறந்த பொறப்பா அவங்களுடைய குடும்பத்துல ஒரு ஆளா கவனிக்க போறாங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, குரு வக்ர நிவர்த்தியிலிருந்து உங்க வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை அற்புதத்தையும் சந்திக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.